Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் கடலைப்பருப்பு வச்சு சூப்பரான ஒரு டிஷ்ஷு பண்ண போகிறோங்க. கடலைப்பருப்பு, வெல்லம், நெய் இது மூணு இருந்தால் போதுங்க. நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணுங்க. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கழுகிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 முறை நல்லா கழுகிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாங்க. ஊறட்டும். இப்போது நான் நல்லா 2-3 முறை கழுகிட்டு ஊற வச்சுக்கிறேங்க. இது ஒரு மூடி போட்டு நல்லா ஊறட்டும். பருப்பு இப்போ ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இதை அப்படியே ஒரு குக்கருக்கு மாற்றி அதே தண்ணியோட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது பருப்பு ஊறின தண்ணி. இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பருப்பை வந்து நல்லா மைய வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. பருப்பு வேகும் போதே கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். ஏன்னா நம்ம இதனால மற்ற கலர் எதுவும் சேர்க்காம அவாய்ட் பண்ணிக்கலாங்க. பருப்பு அந்தந்த குக்கரை பொறுத்தளவு விசில் வர்றது மாறுபடும். நான் இதில் 3 விசில் விட்டேன்னா பருப்பு நல்லா வெந்திருக்குங்க. பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. நல்லா மைய வெந்துடணுங்க. அப்போ தான் நம்ம இதை அரைச்சி மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்க போகிறோம். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நான் அதெல்லாம் காட்டலை, டைரெக்டாக வெள்ளைப்பாகு காய்க்கிறத காட்டுறேன். ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம். அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா பாகு மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகு பதம் வேண்டாம், ஜஸ்ட் வெல்லம் எல்லாம் கரைஞ்சி அடியில் எதுவும் மணல் எதுவும் இருக்கான்னு பார்த்து டெஸ்ட் பண்ணிவிட்டு, மணல் இல்லாத பட்சத்தில் இதுலேயே நம்ம வேக வச்சு அரைச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே இது வந்து நம்ம கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே வேணாங்க. ஜஸ்ட் கரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இந்த வெல்லத்தில் கல் மண் அது மாதிரி எதுவுமே இல்லைங்க. நான் கடலைப்பருப்பையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துட்டு இனி கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்தா போதுங்க. இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. மிக்சியில் சேர்த்து அரைச்சோம்னா நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்துடுங்க. நம்ம கையிலெல்லாம் கடைஞ்சோம்னா அந்த மாதிரி வராது, எங்கேயாவது திப்பி திப்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா வெல்லத்திலேயே கரைச்சி விட்றோங்க. கரைச்சி விட்ட வாக்கில் அடி பிடிக்காமல் கைவிடாமல் கிளறணுங்க. இதை கரைக்க வரைக்கும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எல்லாம் கரைச்சி ஒன்று சேர்ந்து வரும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டு மாறி போயிருங்க. இது எல்லாமே கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் மரக்கரண்டியை வச்சு நம்ம கைவிடாமல் கிளறி கொடுக்கணுங்க.
கிளறும்போது பார்த்து கிளறணுங்க. அப்படியே கொதிக்கும் போது ஒவ்வொரு பீசஸ் வந்து கையில் தெறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க, கவனமாக கிளறுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கிளறிட்டேங்க கைவிடாமல். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்குதுங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறினோம்னா போதுங்க. ரொம்ப கிளறி அப்படியே திக்காலாம் வரணும்னு இல்லை. இது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிளேட்டுக்கு மாற்றினோம்னா அதுவே கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருங்க. நான் இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இதில் வந்து ஆப்ஷனல் தான், நெய் ஊற்றாமலே செய்யலாங்க. இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் வேண்டான்னா நெய்யை தவிர்த்துட்டு அப்படியே கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடிச்சு வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரை சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை ஒரு ஆயில் தடவி வச்சிருக்க பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் இந்த பிளேட்டில் நெய் தடவி வைக்கிறேங்க. நெய் இல்லைன்னா ஆயில் தடவிக்கலாம். இது வந்து ஒரு கேக் மோல்டுங்க. நம்ம சாதாரண சாப்பிட்ற பிளேட்டு கூட மாற்றிக்கலாம். இதை இப்படியே இந்த கேக் மோல்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்பயே வாசனை அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் எதுவும் உள்ளே இல்லாமல் ஒரு தட்டு தட்டிட்டு இதை அப்படியே ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் வச்சோம்னா சூடாறி இது அப்படியே கெட்டியாகி வருங்க. அப்புறம் எடுத்து பீஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா கெட்டியாகி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை அன்மோல்டு பண்ணிக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை ஒரு தட்டு தட்டினோம்னா எல்லாம் அந்த பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுங்க. லைட்டாக தட்டி கொடுத்தோம்னா அது அப்படியே அந்த பாத்திரத்துக்கு மாறிடும். பாருங்கள், என்ன கலர்ஃபுல்லாக கடலைப்பருப்பை வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இனி பீஸ் போட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வச்சதுமே அப்படியே கரைஞ்சிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பை வச்சு வாயில் கரையக்கூடிய ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிச்சிருக்கிறோங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.